தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் சோசியல் மீடியாக்களில் சில பேர் அவரை வசைப்பாடுறாங்க. இப்போல்லாம் யாரோ ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு பொட்டணம் வாங்கி கொடுக்கறத கூட வீடியோவாக எடுத்து அதில் ஒரு சிம்பதி க்ரியேட் பண்ணி இவங்க பெரிய தர்ம பிரபு மாதிரி நிறைய பேர் வந்து காட்டிக்கிறாங்க. இப்படி இருக்கும் சூழலில் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சாலும் அதை தலைவர் வந்து வெளியில் சொல்கிறதே கிடையாது. அந்த உதவி பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான், ஓ தலைவர் வந்து இவ்வளோ உதவியெல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியுது. தலைவரோட ரசிகர்களுக்கு எல்லாமே தெரியும், ஏன்னா தலைவர் கூடவே இருக்காங்க, தலைவர் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். பட் சோசியல் மீடியாக்களில் சில பேர் தெரிஞ்சும் பேசுகிறாங்க, சில பேர் தெரியாமையும் பேசுகிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே புரியணும், எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்தா தலைவரோட குணம் எல்லாத்துக்குமே தெரிய வரும். தலைவர் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தலைவர் என்னெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. தலைவர் வீட்டில் வேலை செய்கிறவரோட மனைவி வந்து இந்த பேட்டியில் பேசியிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் எங்களுக்கு எல்லா உதவியுமே பண்ணி கொடுத்தாங்க.
Superstar Rajini சாரோட நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா?
ஆ, வீட்லயே வேலை செஞ்சிருந்தாரு எங்கள் வீட்டுக்கு.
என்னம்மா எப்படி பாத்துக்கினாருமா உங்களெல்லாம்? என்ன மாதிரி
நல்லபடியாக நல்லா பார்த்தாரு சார்.
எனக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஹார்ட்டே வேறு மாற்றி வச்சுருக்காங்க, பத்து வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு உண்டான ஃபுல் செலவையுமே Rajini சார் தான் பண்ணார்.
என்ன மாதிரி உதவி எல்லாம் பண்ணிருக்காருமா Rajini சார் உங்களுக்கு?
எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஹார்ட் வேறு தான் முகப்பொருள் பண்ணுது எனக்கு.
அப்பா வேற ஆர்ட் வச்சிருக்காங்க, அது
ஆமாம், பிளாஸ்டிக்கில் வச்சுக்குது சார். பத்து வருஷம் டைம் கொடுத்தாங்க.
அதுக்கு வந்து உதவி பண்ணது Rajini சார் தானே?
ஆமாம், அவங்க தான் உதவி பண்ணது. இந்த
அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டையும் அவர் தான் கட்டி கொடுத்தாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னுலாம் தெரியல, எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
வீடு அவங்க தான் கட்டி கொடுத்தது சார் தான் வீடு.
இந்த வீடா?
ஆமாம் ஆமாம்,
இந்த வீடு அவர் தான் கட்டி கொடுத்தாரா? அப்பா எவ்வளவு செலவாயிருக்கும் தெரியுமா?
எனக்கு தெரியாது சார்.
உங்களுக்கு இலவசமா ஃப்ரீயா ஆபரேஷன் பண்ணாங்களா
ஆமாம், பணம் அவங்க கட்டினாங்க.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு வர சொல்லி எல்லாத்தையும் பார்த்தாங்க, பணம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்காலத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் அங்கே வேலை செஞ்சு தான் என் பிள்ளைங்களும் காப்பாற்றுனது எனக்கு.
சார்? வந்து உங்களுக்கு பசங்களை கூட்டு வர சொன்னாரா?
ஆமாம் ஆமாம், கூட்டின்னு வந்து காட்டு ப பசங்க எந்த இருக்குது பார்க்கணுன்னாரு.
அப்பா
அதெல்லாம் இட்டுன்னு போய் காட்டணும் சார். சின்ன பசங்க எங்கள் பசங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நிலம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த நிலத்தை விற்று தான் நான் வந்து இந்த மூன்று பிள்ளைங்களுக்கும் திருமணம் பண்ணேன்.
அங்கே கூட இடம் கொடுத்துருக்காருலமா?
ஆமாம், அந்த இடத்த வித்துன்னு சார். விற்று தான் மூணு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணேன் சார்.
ஓ,
நான் ஓட்டு கொடுத்துட்டு தான் குழந்தைங்கள வச்சுன்னு உக்காந்துருந்தேன்.
Rajini சார் புண்ணியத்தில் தான் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். Rajini சார் இங்கே வந்து கூட எங்கள் வீட்டெல்லாம் பார்த்தாரு, பார்த்துட்டு போனார்.
ஐயா ஹார்ட் ஆப்ரேஷன் இங்கேயோ வந்து பார்த்துட்டு போனார் வீட்டையும்.
Rajini சார் இங்கே வந்தாரா?
அவர் புண்ணியத்தை தான் சார் நாங்கள் உக்காந்துங்க.
சரிம்மா, சொல்லணும்னா சொல்லு.
அதான் என் பொண்ணுங்க பா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி விட்டாரு, இந்த வீடு கட்டி கொடுத்தாருப்பா.
வீட்டுக்காரர்.
இப்படி பல விஷயங்களை அந்த அம்மா வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அப்படிங்கிறது ஏகப்பட்ட இடத்துல வருது. அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தருக்கே தலைவர் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, அவங்க வாழ்வாதாரத்தை இந்த அளவுக்கு முன்னேற்றி விட்டுருக்காங்க அப்படின்னா தலைவர் வீட்டில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? அப்போது எல்லாருக்கும் எந்த மாதிரி தலைவர் வந்து உதவி பண்ணியிருப்பார்?
ஆனால் இது தெரியாமல் நிறைய பேர் வந்து தலைவரை ஒரு ரூபா கூட அடுத்தவங்களுக்காக செலவு பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் பேசிகிட்ருக்காங்க. சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் கூட ஒருத்தர் அப்படி தான் பேசியிருந்தாங்க. இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து அவரோட குணத்தை மாற்றிக்க போகிறது கிடையாது. இனி அவர் உதவி செய்ய போகிறதெல்லாம் வெளியில் சொல்ல போகிறதும் கிடையாது. இதை வந்து நம்ம தான் எடுத்து சொல்கிறோம். ஏன்னா நம்ம தலைவரோட ரசிகர்கள். தலைவரை வந்து ஒருத்தங்க தவறாக பேசும்போது அதை நம்மளால் பொறுத்துட்ருக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா தான் அவங்க வந்து ஓ தலைவர் இந்த அளவுக்கு நல்லவரா அப்படின்னு தலைவரை பற்றி தவறாக பேசாமல் இருப்பாங்க. அதுலேயும் வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறவங்க கக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் புறம் தள்ளிடலாம். பொதுவான ஒரு நாலு பேருக்கும் இந்த விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். முடிஞ்சால் இந்த வீடியோவை ஒரு ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க.